ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணோம்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க பார்ப்போம். இது முன்னாடி கொஞ்சம் புத்தாக்கு சின்னதாக ஒரு விளக்கு போட்டுறோம். அப்படியே நேராக வந்தால் இது நம்ம பூஜை ரூமு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். முத நாள் எல்லாம் க்ளீன் பண்ணி இன்றைக்கி எல்லா ஃபோட்டோக்களுக்கும் பூ போட்டு விளக்கு போட்டு வச்சாச்சு. நைட்டே நமக்கு வந்து சித்திரை கனி காங்கிறதுக்காக தாம்பூலம்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு, முக்கனிகளை வச்சு. காலையில் எழுந்திரிச்சு நம்ம பசங்க வீட்டுக்காரவங்க எல்லாருக்கும் சித்திரை கனி காமிச்சிட்டு நம்ம எல்லாருமே கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு பூஜை போட்டாச்சு வீட்டிலையே. வீட்டில் பூஜை போட்டுட்டு அடுத்து கோயிலுக்கு கிளம்பிகிட்ருக்கோம். எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தான் போகிறோம், கருப்புசாமி கோயில். அங்கே வந்து இன்றைக்கி என்னென்னா காப்பு கட்டுறாங்க. சித்ரா பௌர்ணமி திருவிழா அடுத்த வாரம் வருது. அதுக்கு இன்றைக்கி தான் காப்பு கட்டுறாங்க. அப்படியே கோயிலுக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.